Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராசாங்கம் குடும்பத்தோட பொங்கல் வச்சு சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காரு வீட்டில். அந்த நேரம் பார்த்து போலீஸ் ரெண்டு பேரும் உள்ளே வர, அதை பார்த்து ஆத்தா, என்னையா ராசாங்கம் இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா எதுவும் போலீஸ்காரங்களை வர சொன்னியா, என்ன போலீஸ்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும், நான் யாரையும் வர சொல்லலையே, தெரியல என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க சார் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னவும், சார் உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகலாம்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு போலீஸ் வந்து லேடிஸ் போலீஸு. அந்த போலீஸை பார்த்ததும் போஸுக்கு கைகாலெல்லாம் நடுக்கம் கொடுத்துருது. என்னது இவ மயில் இல்லை, மயில் எப்படி போலீஸா, அப்போ மயில் போலீஸா, அப்புறம் எப்படி செங்கல் சூளையில் இங்கே சித்தாள் வேலை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டத்தோட மயிலையே பார்க்குறாப்புல போஸு. கைகாலெல்லாம் வேர்த்து ஊத்துது அவருக்கு. அப்படி என்ன முக்கியமான விஷயத்த என்னட்ட சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், எல்லாம் உங்கள் தம்பி மையன் போஸை பற்றி தாயா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகுதுங்க ஈஸ்வரியும் சித்ராவும். என்னது மறுபடியும் ஏதோ தப்பு பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, இவன் திருந்தவே மாட்டானா, இவன் திருந்திட்டான்னு இப்போதான் அவன் மாமனார் மாமியாவும் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அதுக்குள்ளே ஏதோ வந்து ஏழரை இழுத்துட்டு வந்துட்டான் போலயே அப்படின்ட்டு அது மனசுக்குள்ள கடந்து படபடன்னு அடிக்குது ஈஸ்வரிக்கு. இதை கேட்ட போசுக்கும், அப்ப நம்ம விஷயத்தை பத்தி சொல்றதுக்கு தான் இவ வந்திருக்கா, இவ போலீஸ்ன்னு தெரியாம இவட்ட வேறு சில சில்மிசம்லாம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து படபடன்னு வருது அவருக்கு. அப்பத்தே ராசாங்கம் போலீஸை பார்த்து கேட்கிறாரு, என்ன என் தம்பி மையன் போஸை பத்தியா, ஏன் அவன் என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லவும், ஏதாவது தப்பு பண்ணியாடா, என்ன போலீஸ் எல்லாம் தேடி வந்திருக்கு, அதுவும் உன்னைய விசாரிக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்காங்க, என்னடா என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லவும், அதை நான் சொல்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மயிலா இருக்கிற போலீஸ் பேசுறாங்க. அதுக்கு ராசாங்கம் மயிலை பார்த்து கேட்கிறாரு, என்ன மேடம் இவன் என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லவும், அதை சொல்றதுக்கு தான் சார் உங்களை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும், சரி சொல்லுங்க அப்படின்னு ராசாங்கம் சொல்ல, சார் நீங்க நினைக்கிற மாதிரி போஸு நல்லவன்லாம் கிடையாது, என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வாடகை வீட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், அந்த பொண்ணு இவங்க செங்கல் சூளையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட இந்த போஸு கொஞ்சம் தப்பாலாம் நடக்க பார்த்துருக்காப்புல. அப்ப அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, சின்னையா நாங்கள் வறுமையில வாடுறவங்க தான், அதுக்காக நாங்கள் இப்படியெல்லாம் தப்பு பண்றவங்க கிடையாது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா நான் வந்து பெரிய ஐயாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு, எங்க நீ சொல்லி பாரு, அப்படி சொன்னேன்னா நீ வந்து இங்கே வேலை பார்க்குற ஆளோட தப்பாக இருந்தேன்ட்டு நான் சொல்லிடுவேன், என் மாமனார் நான் சொல்கிறத நம்புவார், அதுக்கப்புறம் நீ இங்கே வேலையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காப்புல. அதுக்கு அந்த பொண்ணு பயந்துக்கிட்டு வேற வேலைக்கு போகலாம்னாலும் அந்த பொண்ணுக்கு வேற வேலையும் தெரியலை, இதை எப்படி சொல்கிறதுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியலை. வேலைக்கு போகாமல் இருந்தால் வீட்டில் அவங்க வீட்டில் இந்த பொண்ணு வேலைக்கு போனாதான் சாப்பிட முடியும், அந்த நிலைமையில குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணு வீட்டுக்கு பக்கத்துல தான் என் வீடு. அப்போ ஒரு நாள் இந்த பொண்ணு என்னை தேடி வந்துச்சு. தேடி வந்ததுமே என்னை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏமா என்னாச்சு, எதுக்காக அழுகிற அப்படின்னு விஷயத்த கேட்டேன். அப்பதான் நடந்த விஷயத்த பூரா சொன்னுச்சு. செங்கல் சூளையில தான் நான் வேலை பார்க்குறேன், என்னட்ட வந்து அந்த எம்எல்ஏ உடைய மருமையை தப்பாக நடக்க பார்த்தாரு மேடம், நான் எவ்வளோ சொல்லியும் அதை சொன்னேன்னா நான் உன் மேலே பழிய போட்டுருவேன்ட்டு என்னைய பிளாக்மெயில் பண்ணுறாரு. என்னைய மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற வயசு பொண்ணுகிட்டையெல்லாம் அப்படி தான் நடந்துக்கிறாரு. அவரை எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை. எங்கனாலையும் அந்த வேலையை விட்டால் எங்களுக்கு வேற பொழப்பும் தெரியாது. என்ன பண்ணுறதுனே தெரியலை. மற்ற பொண்ணுங்கள்லாம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தான் வேலைக்கு போகாமல் இருந்தால் எங்கள் குடும்பம் கஷ்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. வீட்லையும் சொன்னால் இது பெரிய பிரச்சனை ஆயிரும்னு யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போ தான் நீங்கள் பக்கத்தில் போலீஸ்காரங்கன்னு தெரிஞ்சது. அதுவும் லேடிஸ் போலீஸ்ன்னு வேற பக்கத்தில் நான் விசாரித்தேன். அதனால தான் மேடம் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம்னு வந்தேன் அப்படின்னு இந்த பொண்ணு வந்து சொன்னுச்சு. அதை கேட்டு என்னால் நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. ஏன்னா எங்கள் போலீஸ் புத்தி அப்படி தானே யோசிக்கும். எதுக்கும் நம்ம நேரடியாகவே போய் அதை வந்து உண்மையாக பொய்யான்னு பார்த்துடலாம்ட்டு நானும் செங்கல் சூளையில் வேலை பார்க்குற பொண்ணு மாதிரி நான் இங்கே 2 நாளைக்கு முன்னாடி வேலைக்கு போயிருந்தேன். இவருக்கும் தெரியும் என்னைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. போஸை பார்த்து போஸு ரொம்பவே நடுங்க ஆரம்பிக்கிறாப்புல. பெரிய பாட்டை எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்களே, இன்னி நம்ம நிலமை என்ன ஆக போதோ அப்படின்ட்டு விடவெடுத்து போய் நிற்கிறாப்புல. இங்கிட்டு ஒரு பக்கம் ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் அதுக்கு மேலே படபடன்னு வருது. பாவி பையன் இவன் திருந்தவே மாட்டானா அப்படின்ட்டு அது மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் செங்கல் சூளையில் நான் வேலைக்கு போகிற மாதிரி போனேன். அப்போ பார்த்தா மற்ற பொண்ணுங்கிட்ட நடந்துக்கிற மாதிரியே என்னட்டையும் இவன் அசடு வழிய ஆரம்பித்தான். என்ன சின்னையா, என்ன உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், நீங்கள் என்ன சின்னையா என்னட்ட இப்படி அசடு வழிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். இங்கே பாரு, நான் சொல்கிறபடி கேட்டேன்னா உன்னைய நான் ராணியாட்டம் பார்த்துக்கிருவேன். இந்த செங்கல் சூளைக்கே நான் தான் சொந்தக்காரன். ஏன்னா என் மாமனாருக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, இருக்கிற சொத்தெல்லாம் எனக்குத்தேன். அதனால நான் சொல்கிறபடி நீ கேட்டேன்னா உனக்கு ஒரு தனி வீடும் ஒரு காரு, உனக்கு தேவையான நகையெல்லாம் நான் வாங்கி தரேன். உன்னைய ராணியாட்டம் வச்சுக்கிறேன். நான் சொல்கிற நேரத்துக்கு நீ வந்தால் போதும். என்னைய சந்தோஷப்படுத்தினேன்னா உன்னைய நான் மகாராணியாட்டம் வச்சிருப்பேன்னு என்னட்டே இவன் வந்து கதவசனம்லாம் விட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு நானும் இவன்கிட்ட நடிக்கிற மாதிரியே பேசினேன். ஏன் சின்னையா இதெல்லாம் தப்பு இல்லையா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அதுவும் இவ்வளவு வசதியான வீட்டில் வேற பொண்ணு எடுத்திருக்கீங்க, அப்படி இருக்கையில் ஏன் சின்னையா உங்களுக்கு இந்த மாதிரி புத்தியெல்லாம் போகுதுன்னு கேட்டேன். அதுக்கு இவர் சொன்ன பதில், இங்கே பாரு மயிலு, நான் அவளை ஆசைப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணல, அவளை கல்யாணம் பண்ணதே அவள் சொத்தை அடையணுன்றதுக்காகத்தேன். அவளாம் ஒரு பொம்பளையே இல்லை, அவள் ஒரு பிசாசு, எந்த புருஷனும் நிம்மதியாக வாழவே முடியாது. என் நிலைமையெல்லாம் நீ கேட்டால் ரொம்ப நீயே கண்ணீர் விடுவ அப்படின்னு சொல்லிட்டு என்னட்ட ரொம்பவே வந்து அழுகிற மாதிரி சீனை போட்டேன் இந்த நிற்கிற போஸு. அவட்டெல்லாம் வாழவே முடியாது. ஏன்னா அவ உடம்பு பூரா பணத்திமிரு பிடிச்சி போய் இருக்கா, யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறா, பேருக்கு தான் என்னைய கணவனா வச்சிருக்கா. இன்னைக்கும் நான் கிச்சனில் தான் படுத்திருக்கேன், என்னைய புருஷனாவே அவ மதிக்கிறது இல்லை. அப்படியாப்பட்டவட்ட நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? என் வாழ்க்கையே அவளை கல்யாணம் பண்ணி நரகமாயிருச்சு. நான் இன்னும் ஏன் அவளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா அவ பணத்துக்கும் காசுக்காக தான். அவ என்னோட வாழ்ந்தான்னா வாழலைன்னா அவங்க அப்பா அம்மா இப்போ என்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சொத்து மட்டும் என் கைக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வச்சதுதான் சட்டம். அதனால நீ பயப்படவே செய்ய வேணாம் மயிலு, நான் உன்னைய ராணியாட்டம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இல்லாத ஏகப்பட்ட கதவசனம்லாம் இவன் பேசினான். அப்பதான் அந்த செங்கல் சூளையில சொன்ன பொண்ணு எல்லாம் உண்மையைத்தான் சொல்லியிருக்குன்னு நான் நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த செங்கல் சூளையில வேலை பார்க்குற பொண்ணுங்கிட்ட நானும் ஒரு வேலை பார்க்குற பொண்ணு மாதிரியே போய் விசாரித்தேன். இந்த போசு எப்படியாப்பட்டவர் அப்படின்னவும், இந்த போசு வந்ததுலேருந்தே பொம்பளையெல்லாம் நிம்மதியாக வேலையே பார்க்க முடியலை. அதுவும் வயசு பொண்ணுங்கிட்ட இவன் வேலை பார்க்குற நேரம்லாம் வந்து கையத்தோட காலத்தோட கட்டி பிடிக்க இப்படிமா இருக்கான். எங்களால் அதை பொறுத்துக்கிறவே முடியலை. இதை பெரிய ஐயாட்ட சொன்னோம்னா எங்களை வேலையை விட்டு நிறுத்திடுவேன்னு வேற பயமுறுத்துறேன். அதனால எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்களும் என்னட்ட அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை கேட்டு எனக்கு ரொம்பவே சாக்காயிருச்சு. இப்படியாப்பட்ட ஆளை இனிமேல் இந்த செங்கல் சூளையில் வேலை பார்க்க விடக்கூடாது. இந்த விஷயத்தை எப்படியாவது உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இவரை கைது பண்ணிட்டு போகலாம் தான் நான் வந்தேன். ஏன்னா பெண்கள் பூரா இவர் மேலே ரொம்பவே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அதை வச்சே நான் இவரை உள்ளே தூக்கி போடலாம் தான் வந்தேன் அப்படின்னு நடந்த விஷயத்தை பூரா மயில் போலீஸ் கெட்டப்பில் சொல்ல, இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க காவியா. எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, இனிமே இங்கே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓட பார்க்குறாப்புல போஸு. அப்போ கையில் இருந்த துப்பாக்கி எடுத்து மயில் சுட போகிறாங்க. இங்கே பாரு, இந்த இடத்த விட்டு தப்பிக்க பார்த்தேன்னா உன்னை இந்த இடத்துல சுற்றுவேன், ஒழுங்கா மரியாதையா அந்த இடத்துல நில்லு அப்படின்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து போசை பார்த்து நீட்ட, போசை பார்த்து காவியா கேட்குறாங்க, அட பொம்பளை பொறுக்கி நாயே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டையாடா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் பலார் பலார்னு விடுறாங்க. இதை பார்த்து ரொம்பவே சாக்காயி நிற்கிதுங்க ஈஸ்வரியும் சித்ராவும். இவன் என்னைக்கு நான் திருந்திட்டேன், இனிமே இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு நல்ல மனுஷனா மாறுறானோ அன்னைக்கு இவனை வெளியே விட்டா போதும், இப்பயே இவனை கூட்டிட்டு போங்க அப்படின்னு ராசாங்கம் உத்தரவோட போலீஸும் கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க போசை.